கதை நிறையா இருக்கு. ஒரு உள்ள ஒரு நரி இருந்துச்சு.
அந்த நரி சாப்பிட பசிக்குதுன்னு சாப்பிட போணுச்சு.
அதுக்கப்புறம் காட்டுக்கு போணுச்சு. நீ?
காட்டுக்கு போய் ஒரு முயல் வந்துச்சு.
முயல் வந்துச்சா? முயலை நரி என்ன பண்ணுச்சு?
சாப்பிட்டுச்சு.
அதுக்கப்புறம்?
சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிச்சு.
நீ அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று சொல்லு. நான் தண்ணி பிடிக்க போன முயல் சரி, நரி என்ன பண்ணுச்சு?
தூங்கி கீழே விழுந்துருச்சு.
தூங்கிடுச்சு. அதுக்கப்புறம்?
தண்ணி அடிக்க
அதுக்கப்புறம் திரும்பியும் முயல் தூங்கி, நரி தூங்கிடுச்சா? நீ சொல்லு. அதுக்கப்புறம்?
வேட்டை போணுச்சு.
ஆ வேட்டைக்கு போணுச்சு.
வேட்டைக்கு.
நீ ஏதாச்சும் ஒன்று சொல்லு. வேட்டைக்கு போன நரி என்ன பண்ணுச்சு? வேட்டைக்கு போன நரி என்ன பண்ணுச்சு? ஏதாச்சும் சொல்லு உனக்கு தெரிஞ்சதை.
வேட்டையாடி.
யாரை வேட்டையாடுச்சு?
நிறைய.
ஆடை. அந்த ஆடு எப்படி எஸ்கேப் பண்ணுச்சு? நரிக்கிட்டேருந்து தப்பிக்கணும் என்ன முயற்சி பண்ணுச்சு? ஏதாச்சும் ஒன்று.
ஓடி வந்துச்சு.
ஓடி வந்து ஓடி வந்து எங்கே ஒளிஞ்சிச்சு? ஏதாச்சும் சொல்லு.
அது ஒரு சிங்க கடையில் வந்து
குகைக்குள்ள
குகைக்குள்ள ஒளிஞ்சானே என்ன பண்ணுச்சு நரி?
திரும்பி
ஒளிஞ்சிச்சு.
அப்போ அந்த ஆடு என்ன சொன்னுச்சு?
என்னை சாப்பிடாதே சாப்பிடாத தள்ளி.
அப்போ அந்த நரி என்ன பண்ணுச்சு?
அந்த நரி
அந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது.
காதில் உழுவல, நீ சொல்லுமா. என்ன சொன்னுச்சு அந்த நரி? ஆடு நரிக்கிட்டேருந்து தப்பிச்சு என்ன சொல்லு?
என்னை காப்பாத்துறீங்க.
பொய் சொல்லிட்டு ஓடி வச்சு.
ஓடிடுச்சு.
கதை முடிஞ்சு போச்சு. கிளாப் பண்ணுங்க. இப்படிதான் கதை கட்டுறது தெரியாது உங்களுக்கு.